ஜெபமனு. மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லையில்லாத உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காத்திருப்பு ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வாரத்தின் கடைசி நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தின் கடைசி மாதத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்து போனதான ஒவ்வொரு மாதங்களிலும் வாரங்களிலும் நேரங்களிலும் ஒவ்வொரு நொடிகளிலும் நேரிட இருந்ததான ஆபத்துகள் தீங்குகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி அடியார்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த நாளிலும் நல்ல பிதாவே உம்முடைய சமூகத்திலே கூடி வரவும் உமக்கு முன்பாக முழங்காற்படியிடவும் நீர் அனுகிரகம் செய்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, உம்முடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படி கெஞ்சிரோம். நேரலை மூலமாக பங்கேற்கிறதான உம்முடைய பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் கெஞ்சிரோம். நல்ல பிதாவே, ஒவ்வொருடைய தேவைகளையும் நீர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருடைய வேண்டுதல்களையும் நீர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். என்னென்ன காரியங்களுக்காக அடியார்கள் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண போகிறோமோ நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கட்டளையிடும்படி கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை மிகுந்த பிரயோஜனமாய் காணப்படும். உலகம் முழுவதும் உள்ள ஜனங்களுக்கு இந்த ஆராதனை மிகுந்த பிரயோஜனமாய் காணப்படும் நீர் அனுகிரகம் செய்யும்படியாய் கெஞ்சிரோம். சத்துருவானவன் கிரியை செய்து எந்த விதமான நஷ்டத்தை உண்டு பண்ணி போடாதபடி சுற்றிலும் சூழ அக்கினி மதிலும் கோட்டை மார்ந்து பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். நல்ல பிதாவே, எங்களப்பாவுடைய வேண்டல் பிரயாசங்கள் மூலமாக, சாட்சியுடைய பாடுகள் மூலமாக, எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய பாடுகள் மூலமாக இந்த ஆராதனை அளவில்லாமல் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்திலே படைக்கிறோம். குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். கிருபையாய் இரக்கமாய் அன்பாரும் தேவார் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கிறேன். அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமா. லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தமா. அவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா என்றதான தீர்க்கதரிசி இம்மானுவேல் என்றதான நாமத்தோடு அவர் இந்த உலகத்திலே வருவதற்கு முன்னதாக இம்மானுவேல் இந்த உலகத்திலே வருவார் என்று முன்னதாகவே தீர்க்க தரிசனமாக அறிவித்திருந்தார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் போது,
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
பாருங்கள், அவர் இந்த உலகத்திலே வருவதற்கு எத்தனையோ வருடங்களுக்கு முன்னதாக ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு அவர் உரைத்திருக்கிறார், இம்மானுவேல் இந்த உலகத்திலே வருவார். இம்மானுவேல் எதற்காக இந்த உலகத்திலே வர வேண்டும்? மனுஷர்களோடு எப்பொழுதும் கூட இருக்கும்படியாக. ஏனென்றால் இந்த உலகத்தை பார்க்கும்போது எப்பொழுதும் ஒரு மனுஷனுக்கு ஒன்று போல அது இசைந்து போகிறதில்லை. மனுஷர்களுக்கு எப்பொழுது சோதனை, கண்ணிகள், ஆபத்தான சூழ்நிலை வரும் என்று யாருக்கும் தெரிகிறதில்லை. அப்படியானால் இம்மானுவேல் நம்மோடு கூட இருந்தால் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படியானால் தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும்.
எப்பொழுதும் அவர் நம்மோடு கூட இருந்தால் நமக்கு எந்த குறையுமே இல்லை. மனுஷர்கள் எப்பொழுதும் குறைவுடையவர்களாகவே காணப்படுகிறார்கள். இரண்டு கண்கள் இருக்கிறது, காது இருக்கிறது, கை கால் அவயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனாலும் இன்னும் அவர்களுக்கு குறை. கண் இல்லாதவர்களுக்கும் மற்றும் அவயவங்கள் இல்லாதவர்களுக்கும் அவர்களுக்கும் குறை இருக்கிறது, இவர்களுக்கும் குறை இருந்து கொண்டே இருக்கிறது. பெரிய வீடுகளை கட்டி வாழ்கிறார்கள், ஆனாலும் அவர்களுக்கு குறை தீரவில்லை. இன்னும் ஒரு குறை. அந்த குறையை அவர்களுக்கு கண்டுபிடிக்க முடியாதவர்களாக இன்னும் அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கார் இருக்கிறது, பைக் இருக்கிறது, வேகமாக சென்று பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு குறை அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. நண்பர்கள் இருக்கிறார்கள், சிநேகிதர்கள் இருக்கிறார்கள், ஜாலியாக வாழ்கிறார்கள். ஆனாலும் அந்த நேரத்திலே ஒரு சிறிதான சந்தோஷம் அவர்களுக்குள்ளே இருந்தாலும் தனிமையான ஒரு சூழ்நிலை வரும்போது அவர்களுக்கு ஒரு குறை, என்னிலே ஒரு குறை இருக்கிறது. தாய் தகப்பன் இருந்தாலும் எப்பொழுதும் அவர்கள் நம்மோடு கூட இருக்கிறதில்லை. சகோதரர்கள், சகோதரிகள் அல்லது நமக்கு வேண்டி யாரானாலும் எப்பொழுதும் நம்மோடு கூட அவர்கள் இருக்கிறதில்லை. ஆனால் இவர் ஒருவரே நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மோடு கூட இருக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தவர். என்னதான் நண்பர்கள் சிநேகிதர்கள் இருந்தாலும் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை வரும்போது அப்படியே நம்மை விட்டு விலகி போவார்கள். அல்லது நமக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது நம்மை விட்டு விலகி போவார்கள். ஆனால் இவர் நம்மை விட்டு ஒருபோதும் விலகி போகிறதே இல்லை. நம்மோடு கூட வாசம் பண்ணும்படியாக இம்மானுவேல் என்றதான ஒரு நாமத்தோடு வந்திருக்கிறார். துக்கத்திலும் கூட இருப்பார், சந்தோஷத்திலும் கூட இருப்பார். எவ்விதமான ஆபத்தான சூழ்நிலையிலும் இவர் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு இருப்பார். இவர் நம்மை விட்டு ஒருபோதும் விலகி போகிறதே இல்லை.
அதனாலே இவருக்கு இம்மானுவேல் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனுஷர்கள் எந்த சூழ்நிலையிலும் தனிமைப்படும் போது அவர்கள் நினைக்கலாம், நான் இப்படி தனிமைப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறேனே, இப்படி அவர்கள் நினைக்கலாம். ஆனாலும் இவர் ஒரு மனுஷனோடு கூட இருந்தால் அவர்களுக்கு எந்த குறையுமே இல்லை. இந்த உலகத்திலே பார்க்கும்போது மனுஷர்கள் எப்பொழுதும் குறை. என்னதான் வாழ்க்கையிலே லாபமாக இருந்தாலும், என்னதான் வாழ்க்கையிலே ஆதாயமாக இருந்தாலும், நல்ல மனைவி, பிள்ளைகள், புருஷர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், தாய் தகப்பன் எல்லாருமே இருந்தாலும் ஒரே ஒரு குறை. அந்த குறையை தீர்க்க முடியாமல் அநேக ஜனங்கள் அநேக காரியங்களை தேடி ஓடுகிறார்கள். இன்னும் ஒரு சில ஜனங்கள் அந்த குறையை கண்டுபிடித்தார்கள். என்னிடத்திலே என்ன குறை? அநேக ஜனங்கள் இன்னும் அந்த குறையை கண்டுபிடிக்க முடியாமல் அநேக ஜனங்கள் இந்த உலகத்தை விட்டே கடந்து போயிருக்கிறார்கள். ஒரே ஒரு குறைதான், தேவன் நம்மோடு இல்லை. தேவன் நம்மோடு இருக்க வேண்டும். அதுதான் மனுஷர்களுக்கு ஒரே ஒரு குறை. மற்றபடி இந்த உலகத்திலே எல்லாமே இருக்கிறது, ஆனால் தேவன் மட்டும் கூட இல்லாவிட்டால் அந்த மனுஷன் வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லை. அவன் தனிமையிலே அகப்படும் போது பல விதத்திலே சிந்தனை செய்து சிந்தித்து அவன் பயங்கரமான நிர்பந்தமான நிலைமைக்கு நேராக மாற்றப்படுவான். ஆனால் இந்த இம்மானுவேல் நம்மோடு கூட இருந்தார். ஒரு நண்பனை போல, நண்பரை போல அவர் நமக்கு கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அடிதடி மற்றும் நம்மை கொலை செய்ய வருவார்களா, எந்த நேரத்தில் செத்தாலும் கூட இருப்பார். மண்ணோடு மண்ணாக போனாலும் அவர் கூட இருக்கிறார். அதுதான் இம்மானுவேல். இவரை தேடுகிறவர்கள் ஒரு குறைவும் காண மாட்டார்கள். எந்த நன்மை அவர்களுக்கு குறைபட்டு போக மாட்டார்கள். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபட்டு போகாது. சிங்கக்குட்டிகள் அல்லது சிங்கம் காட்டிலே சிங்கத்தை பார்க்கும்போது ராஜா, அதற்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. அதுதான் பலவான். அது மற்ற மிருகங்களை கண்டு பயப்படுகிறதே இல்லை. ஒருபோதும் செத்தாலும் அது பின்வாங்குவதில்லை. அந்த சிங்கம் முன்னோக்கி போய்கொண்டிருக்கும். அதற்கு தேவையான நேரங்களில் எல்லாம் வேட்டையாடி சாப்பிடலாம். ஒரு குறைவும் இல்லாமல் அது சாப்பிடுகிறது.
காட்டிலே மற்றும் பலவீனமான மிருகங்கள் எல்லாம் இதற்கு இரையாகவே உண்டாக்கப்பட்டது என்று சொல்லலாம். சொல்ல போனா அப்படி இந்த சிங்கம் ராஜாவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது, எந்த குறையுமே இல்லை. அப்படி இருந்தும் இது அதிக பலவானாக இருந்தும் அதிக பராக்கிரமசாலியாக இருந்தும் காட்டிலே ராஜாவாக இருந்தும் சில நேரங்களிலே தன் குட்டிகளுக்கு பசியை ஆற்ற முடியாமல் போகிறது. அதற்கும் சில நேரங்களிலே குறைவு ஏற்படுகிறது. ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஏனென்றால் அவர் கூட இருக்கிறார். அநேக ஜனங்கள் அவரை தேடுகிறார்கள், ஆனால் இன்னும் குறை. காரணம் என்னவென்றால் சரியானபடி அவரை தேடவில்லை. முழு இருதயத்தோடும் அவரை தேடி கண்டுபிடிக்காததினாலே அவர்கள் குறையுடையவர்களாய் காணப்படுகிறார்கள். இன்னும் அநேக ஜனங்கள் குறையுடையவர்களாய் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அவரை தேடாமல் வேறு காரியங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். வேறு மனுஷர்களை தேடி பார்க்கிறார்கள், மனுஷிகளை தேடி பார்க்கிறார்கள், நண்பர்களை தேடி பார்க்கிறார்கள். உலகத்திலே சொத்து, சுதந்திரம் மற்றும் ஆஸ்திகளை இவ்விதமான காரியங்களை தேடி பார்க்கிறார்கள். குறையை நிவர்த்தி செய்ய முடியவில்லை. குறைகளை எண்ணி முடியாது என்பதாக வேதம் சொல்லுகிறது. கோணலானதை நேராக்க முடியாது, குறைவானதை எண்ணி முடியாது. ஆனால் மனுஷர்களுக்கு குறைவை தீர்க்க ஒரு மனுஷனாலும் உலகத்தின் எந்த சொத்துகளாலும் சுதந்திரத்தாலும் பணங்களினாலும் மனுஷனை திருப்தி செய்ய முடியாது. அவனுடைய குறைவை திருப்தி செய்ய இந்த உலகத்தாலும் கூடாது, சாத்தானாலும் கூடாது, எந்த மனுஷனாலும் கூடாது. தேவன் ஒருவரே அந்த குறைவை திருப்தி செய்கிறவர். அதற்காகவே அவர் மனுஷனுடைய குறைகளை திருப்தி செய்ய முடியாது இம்மானுவேல் என்றதான நாமத்தோடு இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். அவரை வைத்து வாழ்கிற ஜனங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. காரணம், அதன் அர்த்தம் என்ன? உலகத்திலே குறைகள் உண்டுதான், உலகத்திற்கு ஏற்ற குறைகள் உண்டுதான். ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் மன ரம்யமாக அவர்களாலே வாழ முடியும். ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும், எந்த ஒரு காரியம் அவர்களுக்கு இல்லாமல் இருந்தாலும், ஒரே ஒருவர் தேவன் இவர்களோடு கூட இருக்கிறார். அதனாலே இவர்களுக்கு வேறு எந்த ஒரு குறைவும் அவர்களுக்கு எந்த ஒரு குறைவும் வருகிறதில்லை.
இந்த இம்மானுவேல் என்பவர்தான் JESUS CHRIST. அவர்தான் தேவன், அவர்தான் கர்த்தர், அவர்தான் நல்ல மேய்ப்பர். தாவீது ராஜா என்ன சொல்கிறார்? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடையேன். 23வது சங்கீதம் 1-4 வசனங்களை வாசியுங்கள். காரணம், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். வாசியுங்கள்.
கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். வேறு என்ன வேண்டும் மனுஷனுக்கு? அதுதான் இம்மானுவேல். இந்த இம்மானுவேல் என்றதான நாமத்தோடு வந்ததான அந்த JESUS CHRIST வை நாம் ஏற்றுக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடி மனம் திரும்பி பாவ மன்னிப்பை ரட்சிப்பை சொந்தமாக்கி கொண்டு அவரை நாம் பெற்றுக்கொள்வோமேயானால் இந்த உலகத்திலே எந்த சூழ்நிலையிலும் நாம் எளிதாக இந்த உலகத்திலே வாழ முடியும். காரணம், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கேட்ட வார்த்தைகளை விசுவாசியுங்கள். சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள், ஆவிக்குரிய தகப்பனுக்காக ஜெபம் பண்ணுங்கள், மற்றும் சகல காரியங்களுக்காக ஜெபம் பண்ணி தேவ ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், உம்முடைய இரக்கங்களுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், எல்லையில்லாத உம்முடைய கிருபைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த ஆராதனைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே, இந்த ஆராதனையிலும் நீர் பேசுகிற உம்முடைய வார்த்தைகளுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நடப்பித்த எல்லா விதமான இரக்கமான கிரியைகளுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, அடியார்கள் உற்சாகத்தோடு உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண, தடை இல்லாமல் விண்ணப்பம் பண்ண நீர் அனுக்கிரகம் செய்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையிலே கலந்து கொண்டதானே ஒவ்வொருவரை நீர் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சுகிறோம். நேரலை மூலமாகவும் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறதான ஜனங்களையும் நீர் அதிகமாய் ஆசீர்வதித்து நல்ல பிதாவே உம்மை நோக்கி என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்களை ஏறெடுத்தார்களோ நல்ல பிதாவே ஒவ்வொருடைய ஜெபங்களை விண்ணப்பங்களையும் நீர் நிறைவேற்றி நல்ல பிதாவே தேவையான எல்லாவற்றையும் நீர் கொடுக்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே, இன்னும் மனம் திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல் காணப்படுகிற ஜனங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், பாவங்களை அக்கிரமங்களை விட்டு உம்மிடமாய் திரும்ப அனுக்கிரகம் செய்தருளும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, நீர் இம்மானுவேல் என்றதான நாமத்தோடு இந்த உலகத்திலே நம்மோடு கூட இருக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் எல்லாரோடும் கூட இருந்து நல்ல பிதா முடிவிலே நாங்கள் எல்லாரும் அப்பா பிதாவே பரலோக ராஜ்யத்திலே உம்மோடும் கூட இருந்து வாழும் பாக்கியத்தை நாங்கள் எல்லாரும் சொந்தமாய்க் கொள்ள கிருபை செய்யுளும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அழிந்து போகிற ஆத்மாக்களை சந்தித்தருளும். வியாதி படுக்கையிலே காணப்படும் ஜனங்களை சந்திக்கும்படி கெஞ்சுகிறோம். பிசாசின் வல்லமையினாலே கட்டப்பட்டு காணப்பட்டு தவிக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இதுவரையில் எந்த விதமான விடுதலையும் இல்லாமல் காணப்பட்ட ஜனங்களை சந்தித்தருளும். பின்மாற்றக்காரர்களை உயிர்ப்பித்தருளும். நல்ல பிதாவே, எல்லா விதமான தடைகளை அகற்றியருளும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை தொடக்கம் முதல் முடிவு வரையிலும் கூட இருந்து பாதுகாத்த தேவனே, நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். பிதாவே ஸ்தோத்திரம். வீட்டிற்கு போகிறதான ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். போகிற பிரயாணத்திலே கூட இருந்தாலும் வீடுகளிலே சமாதானத்தை அனுப்பியருளும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். பகல் முழுவதும் கூட இருந்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவு வரையும் பாதுகாத்த தேவனே, இரவு முழுவதும் கூட இருந்து காலை சுகமாய் கண்டுகளிக்கிற கிருபை செலு. ஆயிரம் தகப்பனே ஸ்தோத்திரம். பலத்தெடுத்து காசு உலகத்திலிருந்து பாதுகாத்தலும், கலாடிகளை பாதுகாத்தலும், விசுவாசிகளாய அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படி கெஞ்சிரோம். சபைக்கு வந்து போகிற எல்லாரையும் நீர் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிரோம். கிருபையாக இரக்கமாய் அன்பார் தேவார் மீட்பரே நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவருடைய சபையின் கூட இருப்பதாக. ஆமென்.